இந்த ஆண் குலமும் இந்த பெண் குலமும் இருக்கு என்று அங்க போனா அங்க ஆணுங்கிறது அறிவும் பெண்ணுங்கிறது என்ன அறிக்கை இன்னைக்கு அந்த அறிவுல வெளிப்பட்டதாக இருக்கு. அறிவுல அறிவு வெளிப்படுமா?
அறியாமை வழியாகுமே.
அறிவுல வெளிப்படுறது ஒன்று, அறிவா இருந்தா அது அறிவை விட்டு வெளிப்படாது. அப்ப அறிவுல அறியவே பிறந்த நீ அறியவில்லை, அறியும் வழியை நீ தேடவில்லை. எங்கக்குள்ள அறியவே பிறந்த நீ அந்த அறிய பிறந்தத்தை சரியா இங்க சொல்றாக, புலனுக்கேற்ப புலன்கள் ஊட்டிய புத்தறிவாலே புவியில் பிறந்ததாய் நம்புகிறாய். அப்ப புலன்கள் ஊட்டிய அந்த புத்தறிவால புவியில பிறந்ததா நம்புற அந்த நம்பிக்கை வெளிப்படையான ஒரு விஷயத்தை வச்சு தானே நம்புறோம் இல்லையா? இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன், உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்ததடா சைத்தானி என்று சொல்லப்படுது. இந்த ஊடகமாய் தந்த இந்த ஊடகத்தை நீங்க என்ன எடுத்திருக்கிறீங்க? ஆண் என்று எடுத்திருக்கிறீங்க, அப்படியா? இப்ப நீங்க ஆண் என்று அதை எடுத்தா அவங்க என்ன எடுக்காக? பெண் என்று எடுப்பாங்க. அவங்க ஆண் என்று எடுத்திருந்தா நீங்க என்ன எடுப்பீங்க? பெண் என்று எடுப்பீங்க. மொத்தத்தில் அது ஆணா பெண்ணா என்று நாம சிந்தனைக்கு எடுத்தா அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஒரு ஊடகம். அது உன்னை உனக்குணர்த்த உன்னிலையை அறிந்து கொள்ள அது ஊடகமா தந்திருக்கு. அது ஊடகம். அத பழக்க வழக்க அடிப்படையில முன்னுக்கு இருந்த மூதாதைகள் நமக்கு இப்ப உதாரணத்துக்கு ஒப்பமே, ஆரம்பத்தில கொச்சிக்காய் எடுப்போம். கொச்சிக்காய ஆரம்பத்துல நமக்கு கத்தரிக்கான்னு சொல்லி தந்திருந்தா, ஆரம்பத்துல எல்லாருமே நமக்கு அதை கத்தரிக்கான்னு சொல்லி தந்தாங்க என்று வைப்போமே. சொல்லி தந்தா இப்ப நாம அதை என்னன்னு சொல்லிட்டு இருப்போம்? கொச்சிக்காய் வாங்கிட்டு வாங்கன்றதுக்கு பதிலா என்ன செல்லுவோம்? கத்தரிக்காய் வாங்கிட்டு வாங்கன்னு செல்லுவோம். கொச்சிக்காவுக்கு கத்தரிக்காண்டு வச்சு போட்டு கத்தரிக்காவுக்கு கொச்சிக்காண்டு சொல்லி தந்திருக்காண்டு ஒப்பமே. இப்ப ரஹீம் சாச்சா இப்பதான் வாராரு, என்னன்னு கேட்காரு. உடனே சஜா இது கத்தரிக்காவை காட்டி விளங்குறதுக்காக இது கொச்சிக்காய் என்றோடனே நீங்க என்ன செய்வீங்க? அதை கொச்சிக்காண்ட பேரை வச்சு தானே அதை பார்ப்பீங்க, கொச்சிக்காண்டு தானே பதிவு எடுப்பீங்க. இப்ப உங்கள்கிட்ட கொச்சிக்காய் வாங்கிட்டு வாங்கன்னா அந்த எதை சொல்றோம், இந்த கத்தரிக்காவை தான் நீங்க கொச்சிக்காண்டு வச்சிருக்கிறீங்க, நீங்க கொச்சிக்காய் வாங்கிட்டு வருவீங்க. அப்ப ஈனைக்கு ஆரம்பத்தில எந்த பொருளுக்கும் எந்த சொல்ல வச்சு வெளிப்படுத்துறாங்களோ வெளிப்படுகுதோ அந்த சொல் பதிவானத்தை வச்சு தானே நாம ஒவ்வொன்றையுமே விளங்கிட்டு இருக்கோம். அப்ப அப்படி விளங்கினத்தால அப்படி விளக்கம் ஒன்று நம்முட உள்ளம் உள்வாங்கினத்தால அந்த சொல்ல உள்வாங்கி பதிஞ்சத்தால அதே அடிப்படையில என்ன செய்யறோம்? நான் ஒரு ஆண் என்று சொல்லி நான் நினைச்சிட்டு ஒரு எண்ணத்தை வச்சுட்டீங்க, அதே மாதிரி அவங்க நான் பெண் என்று சொல்லி அவங்க நினைச்சு அவங்க வச்சுட்டீங்க. மொத்தத்துல இது பழக்க வழக்க அடிப்படையில நமக்கு ஊட்டப்பட்ட ஒரு சொல். யதார்த்தத்தில அந்த ஏகம் என்கிற அந்த இருப்பு நிலையில இந்த சொல்லப்பட்ட முறைப்படிக்கு அங்க ஆணும் இல்லை அங்க பெண்ணும் இல்லை. Aan Kulam Pen Kulam ஆசையின் சூழ்ச்சி ஆனது ஒன்றுமே இல்லை என்றாட்சிங்கிறது அங்க இருக்கு. அப்ப அறிவை மயக்குவது புலனாட்சி, ஆசையை ஊட்டுவதும் புலனாட்சி. அப்ப மொத்தத்தில இந்த புலன்கள் தான் என்ன செய்யுது, இந்த நிலையை நமக்கு நிலைப்படுத்தி நிலையாக இருக்கிற மாதிரி இந்த நிலையை காட்டிட்டு இருக்கு. அங்க உணர்விடத்துல போயிட்டோமாண்டா, உதாரணத்துக்கு ஒப்பமே தாய்மினா கிட்ட நானுங்கிற உணர்வு இருக்கு.
இருக்கா இல்லையா? இருக்கு. சாஹிப் நானா இப்ப நானுங்கிற உணர்வு கிட்ட என்ன செய்யறாரு? அந்த உணர்வு தான் நான் என்று உணர்ற இடத்துக்கு அவர் வாரார். அதே மாதிரி சாஹிப் நானோட வைஃபை எடுப்போமே நாமே, சாஹிப் நானோட வைஃபுகிட்டையும் அந்த நானுங்கிற உணர்வு இருக்கா இல்லையா? அந்த உணர்வை அவங்க என்ன செய்யறாங்க? நான் என்று சொல்லி உணர்ற இடத்துக்கு அந்த உணர்வுல இருக்கிற நிலைக்கு அவாறாக வந்த உடனே இப்ப உள்ளது நானனும் ஏகமடா என்கிற அந்த உணர்வை உணர்ந்தா, அந்த உணர்வை உணர்ற இடத்துக்கு வந்தா, அந்த உணர்வு நிலையை பெற்றுக்கொள்ற நிலை வந்தா, இப்ப யாரு ஈனைக்கு பெண், யாரு ஈனைக்கு ஆண்? அப்ப உன் அறிவை பயன்படுத்தி ஊடகத்தை புரிந்து கொண்டால் உயர்நிலையின் ஊடகமே என்ன? மலக்காணி. மலக்குகள்ல ஆண் மலக்கு பெண் மலக்கெல்லாம் இருக்கா? அப்ப இப்ப ரெண்டு பேர் நிலைமை இப்ப எப்படி ஆயிட்டு? உயர்நிலையின் மலக்காயிட்டு, மலக்குடைய நிலை. இப்ப ஊடகத்தை கொண்டு என்ன செஞ்சிட்டாங்க? தன்னை தன் நிலைய தன்னை உணர்ற இடத்துக்கு வாராக அறிவை பயன்படுத்தி. அப்ப உள்ளமனும் வீட்டு நிலை உறங்குற அறிவு இன்னைக்கு தட்டி ஒழுப்பப்படுது. கெட்ட நரகத்தின் உறக்கம்ங்கிற அந்த உறக்கம் நீக்கப்பட்டு அறிவு என்ன செய்யுது? தன்னை உணர்றதுக்கு, தண்ட நிலைய இடிப்பா அமைக்கிறதுக்கு, இடிப்பு நிலையை விளங்குற இடத்துக்கு வருகிறது. வந்த உடனே இப்ப இன்னைக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. இப்ப அறிவை மயக்கினது என்ன? புலனாட்சி. ஆசையை ஊட்டினது எது? புலனாட்சி. அடுத்த வரி என்ன?
அமைதியை கெடுப்பது.
அமைதியை. சாஹிப்னா முக்கியமான பாயிண்ட். அமைதியை கெடுப்பது சாஹிப்நாடு அமைதியை கெடுத்தது எது? புலனாட்சி. இப்ப Aan Kulam Pen Kulam ஆசையின் சூழ்ச்சி ஆனது ஒன்றுமே இல்லை என்றாச்சு.
எய்னிக்கு போன உடனே இல்லைண்டாகுது. இந்த நான்ங்கிறது நிச்சயமாக அல்லாஹ் தான்ங்கிற இருப்பு நிலைக்கு போன உடனே அந்த இருப்பு நிலையை உணரக்குள்ள, அந்த இருப்பு நிலையை உணர்தலுக்கு எடுக்கக்குள்ள ஒஸ்தாது சென்ன மாதிரி இருக்கும் நானை உணர்ந்து கொள். சிறுக்குங்கிற நோய் அழியுது வைப்ப. இப்ப நான் வேற அவள் வேற என்ற பிரச்சனை இல்லை. இப்ப அவள் வேற நான் வேற என்ற பிரச்சனை இப்ப இல்லையே. அதுக்கும் அங்க ஜன்னத்துல நடந்த அந்த சம்பவம் நேற்று பேசினமே, அந்த வேறு காண்ற எண்ணம் வந்ததுக்கு பிறகுதான் அவங்க வேறு கண்டாங்க. அப்ப வேறு காண்ற எண்ணம் வந்த உடனே அந்த எண்ணம் எதை காட்டி கொடுக்குது அவளுக்கு? வெளிப்படையாக நீ ஆணா இருக்க நான் பெண்ணா இருக்கேன்னு காட்டி கொடுக்குதா இல்லையா? காட்டி கொடுத்த உடனே இப்ப என்ன வருகுது? நீ வேற நான் வேற. அப்ப வேறுங்கிறது இங்க ஆரம்பிச்சு கடைசா தன்னை விட்டு ரப்பு வேற என்று எடுக்கிற அளவுக்கு அந்த வேறு வளர்ந்துடுது. அந்த வேறுங்கிற எண்ணம் அங்க வளர்ந்துடுது. வளர்ந்த உடனே இப்ப என்ன செய்யுது? எல்லாத்தையுமே தன்னை விட்டு வேறாக்கான்ற அளவுக்கு இப்ப அந்த எண்ணம் என்ன செஞ்சிருக்கு? வளர்ந்து நிக்கி. வளர்ந்து நின்ற உடனே இப்ப என்ன செய்யுது? ஹவ்வாவா இருக்கிற சாயிப் நானா கிட்டையும் அந்த எண்ணம் இருக்கி, ஆதமா இருக்கிற சாயிப் நானோட வைஃபு கிட்டையும் அந்த எண்ணம் இருக்கா இல்லையா? என்ன மாறி செல்ற மாதிரி எவ்வளங்குது இல்லையே? மாறி செல்லி இருந்த ஆரம்பத்திலே அப்படி. இப்ப ஹவ்வான்னு சொல்லி யாருக்கிட்ட வந்து வழிகெடுத்தப்ப நான் ஆரம்பிச்சோன்னு உறவாட்டத்துல எமக்கிட்ட எல்லாம் செய்தான் வரல, அது பொம்பளை கிட்ட வந்துட்டு தானே பேசிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா சாய்மனாட்ட வந்து வழி எடுத்திருக்கு. இப்ப உண்மையில யார் ஆம்பளை யாரு பொம்பளை இப்ப எப்படி? இப்ப அப்ப வேறு கண்டதுதான் இங்க. வேறு கண்ட உடனே இப்ப சாய்நானா கிட்டையும் நிலைஞ்சிட்டு வந்துன்னு செய்யலாம். அன்னரம் அந்த காலப்பகுதியில சும்மா வெப்பமே ஆம்பளையே பொம்பளைன்றும் பொம்பளை ஆம்பளைன்னு எடுத்திருந்தா.